Sugu Talks நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் சுகன்யா கணேஷ். என் பெயர் மாலினி. எங்கள் வீட்டில் என்னுடன் சேர்ந்து மொத்தம் ஐந்து பெண்கள். என் தாய் தந்தையருக்கு நான் நான்காவது மகள். நாங்கள் கிராமத்தில் வசித்து வந்தோம். எங்கள் குடும்பம் மிகவும் எளிமையானது. சம்பாதிப்பதற்காக வீட்டிற்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என என் தாய் தந்தையர் எடுத்த விபரீத முடிவால் இன்று எங்கள் வீட்டில் ஐந்து பெண்கள். இதற்கு மேல் தாங்காது என முடிவெடுத்தவர்கள் இதோடு நிறுத்திவிட்டனர். என் பெற்றோர்கள் எங்கள் ஊரில் பணக்காரர்களிடம் மட்டுமே இருக்கும் வயலில் தினக்கூலி வேலை பார்த்து எங்களை வளர்த்தனர். அப்போது எங்கள் கிராமத்தில் எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே அரசாங்க பள்ளி இருந்தது. என் அம்மா கல்விக்கு சிறிது முக்கியத்துவம் கொடுப்பவர் என்பதால் நாங்கள் ஐந்து பேரும் எங்கள் கிராமத்தில் இருந்த அரசாங்க பள்ளியில் படித்து வந்தோம். அதில் ஒரு காரணமும் இருந்தது. தினமும் மதிய உணவை நாங்கள் பள்ளியிலேயே முடித்து விடுவோம். இதனால் அவர்களுக்கு ஒருவேளை உணவிற்கான செலவும் இல்லாமல் போனது. இப்படி எங்கள் வாழ்க்கை ஏழ்மையில் நகர்ந்தாலும் எங்களின் மகிழ்ச்சிக்கு குறைவு இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு நாங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பாகவும் பாசமாகவும் வாழ்ந்து வந்தோம். எனக்கு முன்பு பிறந்த மூன்று சகோதரிகளும் எங்கள் கிராமத்தில் இருக்கும் எட்டாம் வகுப்பு பள்ளி படிப்பை முடித்துவிட்டு எங்கள் கிராமத்திலிருந்து சற்று தொலைவில் இருக்கும் ஒரு ஊதுபத்தி கம்பெனியில் வேலை பார்த்து வந்தனர். பிறகு எட்டாம் வகுப்பை நானும் நல்லபடியாக படித்து முடித்தேன். மேற்கொண்டு படிக்க எனக்கு ஆசை. அந்த அளவிற்கு படிப்பு என்றால் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. மேற்கொண்டு படிக்க வேண்டுமானால் எங்கள் ஊரிலிருந்து பத்து கிலோமீட்டர் பயணம் செய்துதான் படிக்க வேண்டும். அவ்வளவு தூரம் பெண் பிள்ளைகளை அனுப்பி படிக்க வைக்கும் அளவிற்கு தகுதியோ தைரியமோ என் பெற்றோர்களிடம் இல்லை என்பதால் என்னையும் அவர்கள் மேற்கொண்டு பத்து கிலோமீட்டர் பயணம் செய்து படிக்க அனுமதிக்கவில்லை. ஆனால் நான் படிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தேன். சில நாட்கள் சாப்பிடாமல் இருந்து என்னை வருத்தி கொண்டேன். அதை பார்த்து மனம் வருந்தியாவது என்னை படிக்க அனுப்புவார்கள் என்று நினைத்தேன். ஆனால் நான் நினைத்தது தவறு என்பதை என் பெற்றோர்கள் புரிய வைத்து விட்டனர். என்னை மேற்கொண்டு படிக்க வைக்க அவர்களுக்கு துளியும் விருப்பமில்லை என்பதை வெளிப்படையாகவே கூறிவிட்டனர். காரணம், என்னுடன் பிறந்த என் அக்கா மூவரும் திருமண வயதில் இருந்தனர். திருமண வயது என்றால் இருபத்தி ஒன்று தானே என்று உங்களின் நினைவிற்கு வரலாம். ஆனால் எங்கள் கிராமத்தில், அதுவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கும் பெண் குழந்தைகளுக்கு பதினைந்து வயதை தாண்டினாலே திருமண வயதுதான். அவர்களுக்கு ஒருவருக்கு பின் ஒருவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். அதற்கு பணம் வேண்டும் என்பதால் என்னையும் பக்கத்து ஊரில் இருக்கும் என் சகோதரிகள் வேலை செய்யும் அதே ஊதுபத்தி கம்பெனியில் வேலைக்கு அனுப்பினர். இது எனக்கு பிடிக்கவில்லை. மிகுந்த வேதனையை அளித்தாலும் வேறு வழியில்லாத நான் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தேன். எனினும் படிப்பின் மீது எனக்கு இருந்த நாட்டம் என்னை விடவில்லை. வேலைக்கு சென்ற நேரம் போக மீதமுள்ள நேரங்களில் எனது கிராமத்தில் இருக்கும் ஒரு அரசாங்க புத்தக நிலையம் சென்று அங்கு எனக்கு பிடித்த புத்தகங்களை படித்து மகிழ்வேன்.
அங்கு வேலை பார்க்கும் புத்தக மேலாளரும் நான் படிப்பில் அதிக ஆர்வத்துடன் இருப்பதை தெரிந்து கொண்டு எனக்கு படிப்பதற்கு சில புத்தகங்களை அவ்வப்போது வழங்கி வந்தார். அவர் ஒரு பெண் அதிகாரி. அவர் பெயர் பரிமளா. நான் படிக்கும் புத்தகங்களில் எனக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதனை எந்த சலனமும் இல்லாமல் தீர்த்து வைப்பார். அவருக்கும் நான் படிக்க வேண்டும் என்பதில் ஆர்வம் அதிகமாகவே இருந்தது. ஒரு நாள் என்னிடம் ஏன் பள்ளிக்கு செல்லவில்லை என்று கேட்டார். அவரிடம் எனது குடும்ப சூழ்நிலையை பற்றி விளக்கமாக கூறினேன். அதை புரிந்து கொண்ட அவரும் அன்றிலிருந்து அந்த புத்தக நிலையத்தில் தன்னால் முடிந்த அளவு புத்தகங்களை படிக்க எனக்கு உதவி செய்தார். பிறகு என் சகோதரிகள் மூவருக்கும் எங்கள் வசதிக்கேற்ப ஒருவர் பின் ஒருவருக்கு திருமணத்தை நல்லபடியாக நடத்தி முடித்தார். அவர்கள் மூவருக்கும் வசதியான வாழ்க்கை அமையவில்லை என்றாலும் நல்ல மாப்பிள்ளை, குடிசை வீடு என்றாலும் சொந்த வீடு இருந்தது. தற்போது என் மூன்று சகோதரிகளும் மகிழ்ச்சியாகவே வாழ்ந்து வந்தனர். பிறகு நானும் என் தங்கையும் அந்த ஊதுபத்தி கம்பெனியில் வேலை செய்து குடும்ப பொறுப்பில் ஓரளவு பங்கினை கொடுத்து வந்தோம். இப்படி நாங்கள் ஓய்வு எடுத்தாலும் காலங்கள் ஓய்வெடுக்கவில்லை. அடுத்து எனது திருமண பேச்சை எடுக்க ஆரம்பித்தனர். என் சகோதரிகள் மூவருக்கும் திருமணமான போது அவர்களுக்கு வயது பதினாறு. தற்போது எனக்கும் பதினேழு வயதை நெருங்க வீட்டில் என் திருமண பேச்சையும் ஆரம்பித்தனர். எனக்கு தற்போது திருமணம் வேண்டாம் என்று கூறினாலும் அவர்கள் என் பேச்சை கேட்கப் போவதில்லை என்பது எனக்கு நன்றாகவே புரிந்திருந்தது. அதனால் என் திருமணத்தில் நான் எந்த தடையும் கூறவில்லை. இப்படி இருக்க வழக்கம் போல் வேலைக்கு சென்று வீடு திரும்பிய நான் எப்பொழுதும் போல புத்தகங்கள் படிப்பதற்காக புத்தக நிலையம் சென்றேன். ஆனால் இன்று பரிமளா அப்படி கூறுவார் என்று நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. என்னை அழைத்து என்னிடம் பேசினார். படிப்புங்கிறது எல்லாருக்கும் வராது மாலினி. இன்னைக்கு ஸ்கூல் காலேஜுக்குன்னு போய் படிச்சிட்டு இருக்கிற எல்லாரும் பெரிய படிப்பாளியும் கிடையாது. அதே சமயம் படிக்காத உன்னோட அம்மா அப்பாவுக்கும் படிப்பு ஏறாது அப்படிங்கிறதும் கிடையாது. அவங்க படிக்கலை, அவ்வளவுதான். படிப்பு ஒரு வரம் மாதிரி, அது எல்லாருக்கும் அமையாது. ஆனால் அந்த கடவுள் உனக்கு கொடுத்துருக்காரு. அதை நீ யூஸ் பண்ணாமல் இப்படி வீணாக்குறேன்னு தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. உன்னை மாதிரி நான் நிறைய பொண்ணுங்களை பார்த்துருக்கேன். வீட்டில் சூழ்நிலை கஷ்டம், அந்த காரணத்துக்காக பள்ளி படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அதுதான் அவங்களோட தலையெழுத்துன்னு முடிவு பண்ணிட்டு அதோட படிப்பை பற்றின எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் அவங்க செய்கிற வேலையை மட்டுமே மற்றவங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ நான் பார்த்த பொண்ணுங்களே ரொம்ப வித்தியாசமாக இருக்க மாலினி. உன்னை உங்கள் வீட்டில் படிக்க அனுப்பலைனாலும் உங்கள் அம்மா அப்பாவுக்காக நீ வேலைக்கு போயிட்டு மீதமுள்ள நேரத்தில் உனக்கு பிடித்த புத்தகங்களை வந்து இந்த லைப்ரரியில் படிச்சுக்கிட்டு இருக்க.
நானும் உன்னை ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ படிக்கிற புக்ஸ் எல்லாமே இப்போ உன் வயசில் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு இருக்கிற பசங்களாலேயே படிக்க முடியாது. அந்த அளவுக்கு படிப்புங்கிறது உனக்கு அந்த கடவுள் வரமாகவே கொடுத்துருக்காரு. அதனால் நீ படிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உன்னை நான் படிக்க வைக்கிறேன். நல்லா படிக்கிற பசங்களை ஊக்குவிக்கிறதுக்காக சில ட்ரஸ்ட் இருக்குது. உன்னை மாதிரி பொண்ணுங்களுக்கு படிப்பு மேலே இருக்கிற ஆர்வத்தை அவங்க கிட்ட சொன்னால் படிக்கிறதுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க. உங்கள் அம்மா அப்பா கிட்டையும் நான் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன் என்றார். அவர் இவ்வளவு நேரம் பேசியது எனக்கு அவ்வளவாக புரியவில்லை என்றாலும் அவர் இறுதியாக கூறிய வார்த்தைகள் என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. என்னை அவர் படிக்க வைப்பதாக கூறினார். செலவுகளையும் ஏதோ ட்ரஸ்ட் மூலமாக அவரே கவனித்துக் கொள்வதாகவும் கூறினார். அது எனக்கு கேட்பதற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் தற்போது எனக்கு பதினேழு வயது ஆகிவிட்டது. இனி என்னால் என்ன படிக்க முடியும் என்ற கேள்வியும் எனக்குள் எழுந்தது. அதை அவரிடம் கேட்டேன். அதை நான் பார்த்து கொள்கிறேன், முதலில் உன் தாய் தந்தையிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்று கூறியவர் என்னை கையோடு அழைத்து கொண்டு என் அப்பா அம்மாவிடம் பேச வந்தார். எனக்கு படிப்பு நன்றாக வரும் என்பதையும் எனக்கு படிப்பின் மீது இருந்த ஆர்வத்தையும் அவரால் முடிந்த அளவு எடுத்து கூறி எனது பெற்றோர்களிடம் புரிய வைக்க முயற்சி செய்தார். என்னைப் போலவே அவர்களுக்கும் எதுவும் புரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் அவர்களுக்கு தெளிவாக புரிந்தது. படிப்பிற்கான செலவு மொத்தத்தையும் அவரே பார்த்து கொள்வதாக கூறியது எனது பெற்றோர்களுக்கும் மகிழ்ச்சியாக இருந்ததால் அவர்களும் நான் படிப்பதற்கு ஒப்புக்கொண்டனர். ஆனால் நான் திருமண வயதில் இருக்கிறேன் என்பதை அவர்கள் கூற அப்பொழுது பரிமளா மேடம் சிரித்தார். இது திருமண வயது அல்ல, ஒரு பெண்ணின் திருமண வயது இருபத்தி ஒன்று தான். அதற்கு மேல் திருமணம் செய்வது அவரவர் உரிமை என்று கூறி அவர்களுக்கு புரிய வைத்தார். பிறகு அவர்களும் என்னை படிக்க வைக்க ஒப்புக்கொண்டனர். நான் மேற்கொண்டு படிக்கப் போகிறேன் என்ற ஆர்வமும் மகிழ்ச்சியும் எனக்குள் அதிகமாகவே இருக்க உற்சாகத்தில் அந்த கிராமம் முழுவதும் சுற்றித் திரிந்தேன். முதலில் நான் பத்தாம் வகுப்பிற்கான தேர்வை எழுதி முடிக்க வேண்டும் என்பதற்காக அதற்கான பயிற்சியை அவர் அளித்தார். நானும் அவர் கூறியபடி நன்கு படித்தேன். பிறகு தேர்வு நாளும் வந்தது. எனது கிராமத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் டவுனிற்கு சென்று பத்தாம் வகுப்பிற்கான தேர்வையும் நல்லபடியாக எழுதி முடித்தேன். அதிக மதிப்பெண்ணோடு நான் அந்த தேர்வில் வெற்றி பெற்றது பரிமளா மேடத்திற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்னை அன்போடு கட்டி தழுவினார். மேற்கொண்டு என்ன படிக்க விரும்புகிறாய் என்று அவர் கேட்க நான் படிக்க நினைத்ததை என்னால் படிக்க முடியவில்லை. காரணம், எங்கள் கிராமத்தில் மேற்கொண்டு படிக்க பள்ளி இல்லை. மேலும் மேற்கொண்டு படிக்க வைக்க எங்கள் வீட்டில் வசதியும் இல்லை. இங்கு எல்லாம் உயர்ந்த இடத்திற்கு சென்றிருந்தாலும் இன்னும் பல கிராமங்களில் என்னை போன்ற பிள்ளைகள் படிக்க இயலாமல் துன்பப்படுகிறார்கள். அவர்களின் வாழ்க்கையை என்னால் முடிந்த அளவு நான் மாற்ற வேண்டும். அதனால் நானே ஒரு பள்ளிக்கூடத்தை கட்ட வேண்டும், அவர்களுக்கு சிறந்த கல்வியை தர வேண்டும் என்று எனக்கு தெரிந்த விதத்தில் கூறினேன். அதற்கு அவர் சிரிக்க ஆரம்பித்தார். இந்த சின்ன வயசுல நீ பெரியவங்களையே மிஞ்சி பேசுற, உன் மனசு ரொம்ப பெருசுமா, உன் ஆசை கண்டிப்பாக நிறைவேறும் என்றவர் என்னை தட்டி கொடுத்து மேற்கொண்டு நான் ஆசிரியர் படிப்பை படிக்க அதற்கான வேலைகளை தொடர்ந்தார். நான் மேற்கொண்டு ஆசிரியர் பணிக்கான படிப்பை படிக்கப் போகும் ஆர்வத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். தினமும் பத்து கிலோமீட்டர் பயணம் செய்து படித்தால் உடல் சோர்வு வரும் என்பதற்காக என்னை ஹாஸ்டலில் தங்கி படிக்குமாறு பரிமளா கூறினார். இதை கேட்ட எனக்கும் சற்று அதிர்ச்சியாக இருந்தது. எனினும் எனது வீட்டில் உள்ள எனது அம்மா அப்பா இதற்கு சம்மதிக்க வேண்டும். அவர்களிடமும் பேசினார். சற்று யோசித்த அவர்களும் பிறகு என்னை ஹாஸ்டலுக்கு அனுப்ப ஒப்புக்கொண்டனர். இது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுத்தது. என் எதிர்கால வாழ்க்கையை நினைத்து நான் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அந்த சந்தோஷம் சில நாட்கள் கூட நீடிக்கவில்லை. நான் மேற்படிப்பு படிப்பதற்கான கல்லூரியையும் நான் தங்குவதற்கான விடுதியையும் பரிமளா அவர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருந்த நேரம் திடீரென என் தந்தைக்கு மாரடைப்பு வந்துவிட்டது. பதறிப்போன நான் எனது தங்கையையும் எனது அப்பாவையும் அழைத்து கொண்டு அருகில் இருக்கும் அரசு மருத்துவமனைக்கு விரைந்தோம். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவருக்கு இதயத்தில் ஏதோ பிரச்சனை இருப்பதாக மருத்துவர்கள் கூறினார்கள். அதனால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதையும் எடுத்து கூறினார்கள். எங்களால் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. புரிந்து கொள்ளும் நிலைமையிலும் அப்பொழுது நாங்கள் இல்லை. செய்வதறியாது தவித்த எங்களுக்கு பரிமளா அவர்கள் என் தந்தையின் உடல் நலத்தை பற்றி புரியும்படி எடுத்து கூறினார். வேறு வழி தெரியாத நாங்களும் அறுவை சிகிச்சைக்கு சம்மதித்தோம். ஆனால் தற்பொழுது அந்த ஃபெசிலிட்டிஸ் மருத்துவமனையில் இல்லை என்று கூறி ஒரு வாரத்திற்கு பிறகு வந்து பார்க்குமாறு தேவையான மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுத்தனர். நாங்களும் இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் தங்கிவிட்டு பிறகு அவர்கள் எழுதி கொடுத்த மாத்திரைகளை வாங்கி கொண்டு எனது தந்தையை அழைத்து கொண்டு வீடு வந்தோம். வீடு வந்த பிறகுதான் பரிமளா அவர்கள் என் தந்தையின் உடல் நலத்தை பற்றி தெளிவாக கூறினார். அதற்கு உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், தாமதமானால் உயிருக்கே ஆபத்து வந்துவிடும் என்பதையும் கூறி புரிய வைத்தார். எங்களால் என்ன செய்ய முடியும்? அரசு மருத்துவமனையில் ஒரு வாரம் கழித்து எங்களை வருமாறு கூறினார்கள். ஆனால் அவர்களை நம்ப வேண்டாம், தனியார் மருத்துவமனையில் சேர்த்து பார்ப்பதுதான் உன் தந்தையின் உடல் நலத்திற்கு நல்லது என்றார் பரிமளா. எனக்கும் அதுதான் சரி எனப்பட்டது. பிறகு பரிமளா அவர்களுடன் சேர்ந்து தனியார் மருத்துவமனைக்கு சென்று எனது தந்தையை காண்பித்து விபரத்தை கேட்டுக்கொண்டேன். பரிமளா கூறியது போலதான் அங்கு உள்ள மருத்துவர்களும் கூறினார்கள். ஆனால் அறுவை சிகிச்சைக்கான செலவு மட்டுமே லட்சக்கணக்கில் வரும் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு என் தலையில் இடி விழுந்தது போல இருந்தது.
முழுதாக ஆயிரம் ரூபாய் கூட எங்கள் கைவசம் இருந்ததில்லை. இன்று லட்சங்களில் பணம் செலவாகும் என்று கூறுகிறார்கள். நாங்கள் அவ்வளவு பணத்திற்கு எங்கு செல்வோம்? பரிமளா அவர்களும் லட்சங்களில் பணம் கொடுக்கும் அளவிற்கு வசதி இல்லை என்பது எனக்கு தெரியும். அதனால் அவரிடமும் என்னால் கேட்க முடியாத நிலைமை. பிறகு இங்கு நடப்பதை புரிந்து கொண்ட எனது தந்தையும், நான் காத்திருந்து அரசு மருத்துவமனையிலேயே அறுவை சிகிச்சையை செய்து கொள்கிறேன் என்று கூறி வீட்டிற்கு எங்களை அழைத்து வந்துவிட்டார். ஆனால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அவ்வப்போது அரசு மருத்துவமனைக்கு சென்று எனது தந்தையின் அறுவை சிகிச்சைக்கான விபரத்தை கேட்டேன். தேவையான மருந்து மாத்திரையை எழுதி கொடுத்திருக்கிறோம், அதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள சொல்லுங்கள். நீங்கள் பயப்படும் அளவிற்கு பெரிதாக ஆபத்து இல்லை. அப்படி உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் பெரிய டவுனில் இருக்கும் பெரிய மருத்துவமனைக்கு சென்று தங்கி அங்கு நீங்கள் அறுவை சிகிச்சையை மேற்கொள்ளலாம். அங்கு அலைச்சலும் சிரமமும் அதிகம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒருவேளை இங்கு நீங்கள் அறுவை சிகிச்சையை செய்ய வேண்டும் என்றால் ஐந்து நாட்கள் கழித்து தந்தையை அழைத்து வாருங்கள், நாம் அறுவை சிகிச்சையை மேற்கொள்ளலாம் என்று அவர்கள் கூறியது எனக்கு சற்று ஆறுதலாக இருந்தாலும் வீட்டிற்கு வந்த என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. ஏனென்றால் ஐந்து பெண் பிள்ளைகளை பெற்றாலும் எங்கள் ஐந்து பேரையும் அன்பாகவும் பாசமாகவும் வளர்த்து வந்தவர். ஒருவேளை அறுவை சிகிச்சை தொடர்வதற்கு முன் அவருக்கு ஏதாவது விபரீதம் நடந்துவிட்டால் எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. முன்பே அறுவை சிகிச்சையை செய்திருக்கலாம் என்ற குற்ற உணர்ச்சியே எங்களை கொன்றுவிடும் என்பதற்காக ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு யுகமாக கடந்து நான் என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில்தான் என் சகோதரிகளுக்கு மாப்பிள்ளை பார்த்த தரகர் வீட்டிற்கு வந்தார். எனது தந்தையை நலம் விசாரித்தவர் பிறகு ஒரு செய்தியை கூறினார். அதை கேட்ட எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பெரிய இடத்தில் பிறந்த வசதியான வீட்டு பையன். அவருக்கு தற்போது பெண் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பெண் படித்திருக்க வேண்டும், வசதி வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. பார்ப்பதற்கு லட்சணமாக இருந்தால் மட்டும் போதும். கல்யாணமாகி வரும் அந்த பெண் தான் கட்டியிருக்கும் புடவையோடு மட்டும் வந்தால் போதும் என்பதையே எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் திருமணமாகி வரும் அந்த பெண் சில வருடங்களில் விதவையாக வேண்டும். ஏனென்றால் அந்த வசதியான வீட்டு பையனுக்கு புற்றுநோய் வந்திருந்தது. அந்த வீட்டிற்கு அவன் ஒரே மகன் என்பதால் அவனை இழக்க அவனின் பெற்றோர்கள் விரும்பவில்லை என்ற காரணத்தினால் அவன் மூலமாக ஒரு வாரிசு வேண்டும் என்பதை மட்டுமே அவர்கள் விரும்புகிறார்கள். வாடகை தாய் மூலமாக அந்த வீட்டிற்கு வாரிசு வருவதை அவர்கள் விரும்பவில்லை. வரவிருக்கும் அந்த பெண் அவர்களது மகனுடன் அவரின் கடைசி காலம் வரைக்கும் வாழ்ந்து தனது குடும்பத்திற்கு ஒரு வாரிசை பெற்று தந்துவிட்டு செல்ல வேண்டும். அதன் பிறகு அந்த வாரிசிற்கும் அவளுக்கும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. அவள் அந்த குடும்பத்திற்கு வாரிசை பெற்று கொடுத்ததற்கு பிறகு அவள் வாழ்நாள் முழுவதும் நல்லபடியாக வாழ்வதற்கான சகல வசதிகளையும் அவர்களே செய்து கொடுப்பதாகவும் தரகர் கூறியது எங்களுக்கு கேட்பதற்கு மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது.
எங்களின் குடும்ப சூழ்நிலையை நன்கு தெரிந்து கொண்ட தரகர் இந்த வரனை பற்றி ஒரு வார்த்தை கூறி வைக்கலாம் என்று இங்கு வந்ததாக கூறினார். நான் எந்த விதத்திலும் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. முடிவு உங்கள் கையில். கல்யாண தரகரான நான் இதை கூறுவது என் கடமை. அதனால் கூற வந்தேன் என்றவர் தான் கூற வந்ததை என் தந்தையிடமும் எங்களிடமும் கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். இதில் என் குடும்பத்தார்களுக்கும் துளியும் விருப்பமில்லை என்பதால் அடுத்த வேலையை பார்க்க சென்றனர். ஆனால் எனக்கு அந்த தரகர் சொன்ன வார்த்தைகள் என் எண்ணங்களில் ஓடிக்கொண்டே இருந்தது. என் தந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். அதற்கு பணம் வேண்டும். எங்களால் அவ்வளவு பணத்தை இந்த ஜென்மத்தில் புரட்ட இயலாது. நான் ஏன் அந்த பணக்கார வீட்டு பையனை திருமணம் செய்து அவர்கள் கொடுக்கும் பணத்தில் என் தந்தையின் அறுவை சிகிச்சைக்கான செலவை செய்யக்கூடாது என்ற எண்ணம் எனக்குள் எழுந்தது. நான் எடுத்த இந்த முடிவை என் பெற்றோர்களிடம் கூறினால் நிச்சயம் அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். வேறு வழியின்றி அவர்களிடம் என் முடிவை பற்றி கூறினேன். நான் எதிர்பார்த்தவாறு அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இதோ பாரு மாலினி, நீ இப்படி ஒரு முடிவை எடுப்பேன்னு நான் சத்தியமா நினைக்கல. நீ இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து என்னை காப்பாத்துனா அதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. உன்னோட அக்காவை நாம ஏழைங்கிறத காரணமாக காட்டி நிறைய பேர் ரெண்டாந்தாரமாக பொண்ணு கேட்டாங்க. ஆனால் என்னோட பொண்ணுங்களுக்கு அந்த மாதிரி வாழ்க்கையை கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. உன்னோட மூணு அக்காவையும் என்னோட சக்திக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை பார்த்து நான் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சேன். அதே மாதிரி உனக்கும் உன்னோட தங்கச்சிக்கும் நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்னா அதோட என்னோட கடமை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் செத்தாலும் எனக்கு கவலை இல்லைம்மா என்று எனது அப்பா கூற எனது அம்மாவின் கண்களில் கண்ணீர் அருவி போல கொட்டியது. எனது அம்மாவின் அருகில் சென்று அவரது கண்ணீரை துடைத்தவர், மாலினி, அதான் அரசு மருத்துவமனையில் இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு ஆப்ரேஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுக்குள்ள எனக்கு எதுவும் ஆகாதுமா. நீ இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறத முதல்ல நிறுத்து. உனக்கு படிப்பு மேலே எவ்வளவு ஆசை இருக்குன்னு அந்த பரிமளா மேடத்துக்கு தெரிஞ்சது கூட எங்களுக்கு தெரியாம போயிடுச்சுமா. ஒரு அப்பாவா உங்க எல்லாரையும் நல்லபடியா கரை சேர்க்கணும்னு நினைச்சனே தவிர உங்களுக்கு படிப்பை கொடுக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. உன்னோட மூணு அக்காவையும் படிப்பை நிறுத்திட்டு நான் சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அவங்களும் நான் சொன்ன மாதிரி கேட்டு அந்த வாழ்க்கைய வாழ பழகிக்கிட்டாங்க. ஆனா நீ எங்க பேச்சையும் கேட்டுக்கிட்டு உனக்கு பிடிச்ச படிப்பையும் படிச்ச. அந்த மேடம் சொன்னதுக்கு அப்புறம்தாம்மா உனக்கு படிப்புனா எவ்வளவு பிடிக்கும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நீ படிக்கணும்னு நான் ஆசைப்படுற மாலினி. இனிமே உன்னோட கல்யாணம் உன்னோட விருப்பம்தான். நீ எவ்வளவு படிக்கணுமோ என்ன படிக்கணுமோ அதை படி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவியாக இருப்பேன். என்னை பற்றி கவலைப்படாம அடுத்து என்ன பண்ணணும்னு அதை பாரு. எனக்கு ஒன்றும் ஆகாது என்று எனது அப்பா கூற என்னையும் அறியாமல் எனது கண்களில் கண்ணீர் வந்தது.
இங்கு ஐந்து நாட்கள் காத்திருப்பதை விட பெரிய மருத்துவமனைக்கு செல்வதே சிறந்தது என்று முடிவை எடுத்த நான் எனது அப்பாவிடம் கூறினேன். பெரிய மருத்துவமனை இருக்கும் இடம் எங்கள் ஊரிலிருந்து வெகு தொலைவில் உள்ளது. அங்கு செல்ல வேண்டுமானால் அப்பாவிற்கு துணையாக எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் செல்ல வேண்டும். ஏனென்றால் பெண் பிள்ளைகளை வீட்டில் தனியாக விட மாட்டார்கள். பெரிய மருத்துவமனைக்கு சென்றால் அங்கு பல நாட்கள் தங்க வேண்டும். இதனை யோசித்த என் அப்பா எங்களின் பாதுகாப்பு கருதி வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். பிறகு அனைவரின் கட்டாயத்தால் ஒப்புக்கொண்டவரை அழைத்து கொண்டு பல நாட்கள் மருத்துவமனையில் தங்குவதற்கான பொருள்களையும் துணிமணிகளையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் அந்த பெரிய டவுனில் இருக்கும் பெரிய மருத்துவமனைக்கு சென்றோம். எங்களுடன் எனது மூன்று அக்காவும் வந்திருந்தனர். அங்கு எனது அப்பாவிற்கு நல்லபடியாக அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. ஆனால் அவர்கள் கூறியது எனது அப்பாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இனி மூச்சு வாங்கும் எந்த வேலையையும் செய்யக்கூடாது. முழு நேரமும் ஓய்வெடுக்க வேண்டும். நான்கு அடி கூட வேகமாக நடக்கக்கூடாது என்று அவர்கள் கூறியது எனது அப்பாவிற்கு வேதனையை அளித்தது. ஏனென்றால் என் அப்பா ஓய்வு என்பது ஒரு நாளும் இல்லாமல் தினமும் வயலுக்கு சென்று கூலி வேலையை செய்பவர். அதுபோக அவர் தினமும் வேலைக்கு சென்றால்தான் வீட்டில் நாங்கள் இரண்டு வேளை உணவையாவது உண்ண முடியும். இப்படி இருக்க சில நாட்கள் மருத்துவமனையில் தங்கியிருந்த நாங்கள் பிறகு அவருக்கு ஆறுதல் கூறி அவரை வீட்டிற்கு அழைத்து வந்தோம். வீட்டில் எனது அப்பாவின் வருமானம் இல்லாமல் சாப்பாட்டிற்கே பஞ்சமாகி போனது. மூன்று மாமாக்களின் உதவியால் எங்களின் பசி தீர்ந்தது. ஆனால் எத்தனை நாளைக்கு அவர்களின் பணத்தில் சாப்பிட முடியும்? அவர்களுக்கும் எங்களுக்கு கொடுக்கும் அளவிற்கு வருமானம் இல்லை. இந்த நிலையில் எனது மேற்படிப்பை பற்றி என்னால் சிந்திக்க கூட முடியவில்லை. அம்மாவால் அப்பாவை இந்த நிலையில் தனியாக வீட்டில் விட்டுவிட்டு வெளியில் வேலைக்கு செல்ல முடியவில்லை. அதனால் வீட்டு செலவிற்கும் அப்பாவின் மருந்து மாத்திரைகள் வாங்கும் செலவிற்கும் அம்மா அக்கம் பக்கம் உள்ளவர்களிடம் கடன் வாங்க ஆரம்பித்தார். இப்படி இருக்க பரிமளா மேடத்தின் கட்டாயத்தால் மேற்படிப்பிற்காக நான் பக்கத்து டவுனிற்கு சென்று எனது படிப்பை தொடர்ந்தேன். ஆனால் படிப்பில் என்னால் முழு கவனம் செலுத்த முடியவில்லை. காரணம், என் அம்மா ஆரம்பத்தில் சிறிது சிறிதாக வாங்கிய கடன் நாளடைவில் பெரிதானது. பிறகு கடன் சுமையால் வீட்டை அடமானம் வைக்கும் நிலைக்கு என் குடும்பம் தள்ளப்பட்டதை அறிந்த நான் ஊருக்கு வந்தேன். என்னால் அவர்களுக்கு உதவ முடியவில்லை என்ற வலியும் வேதனையும் என்னை வாட்டி வதைத்தது. இதுவே என் பெற்றோர்கள் விருப்பப்படி நான் ஒரு ஆண் பிள்ளையாக பிறந்திருந்தால் ஒருவேளை நான் உதவி இருக்க முடியுமோ? இதற்காகத்தான் ஒரு ஆண் பிள்ளையை என் பெற்றோர்கள் ஆசைப்பட்டார்களோ என்ற எண்ணமும் என்னுள் நுழைந்து என்னை இரவில் தூங்க விடாமல் செய்தது. என் கனவு நான் நன்றாக படித்து ஏழை எளிய மக்களுக்கு உதவியாக ஒரு பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும் என்பதுதான். ஆனால் முதலில் என் குடும்பத்தை நான் கவனித்தாக வேண்டும். என் குடும்பத்திற்கு பிறகுதான் என் கனவு. என் குடும்பத்தை நினைக்கும் பொழுது என் கனவு எனக்கு பெரிதாக தெரியவில்லை.
இந்த குடும்பத்திற்காக அப்பா தன்னால் முடிந்த அளவு கஷ்டங்களை அனுபவித்து குடும்பத்தை பொறுப்புடன் கவனித்து வந்தார். தற்போது அவரால் முடியவில்லை. வீட்டில் எனது மூன்று சகோதரிகளுக்கும் திருமணமாகிவிட்டது. இப்பொழுது நான் தான் வீட்டின் மூத்த மகள் பொறுப்பில் இருக்கிறேன். நான் தான் ஏதாவது செய்தாக வேண்டும். என்ன செய்வது என்று தெரியாத எனக்கு தரகர் கூறியது ஞாபகத்திற்கு வந்தது. நாம் ஏன் அந்த பணக்கார வீட்டு பையனை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்ற எண்ணம் எனக்குள் வந்தது. இது பணத்திற்காக மட்டும் எனக்கு தோன்றிய எண்ணம் அல்ல. என் கனவை அடுத்தவர்களுக்கு உதவுவதுதான். அது எந்த விதத்தில் இருந்தால் என்ன? இந்த திருமணம் நான் அவர்களுக்கு செய்ய போகும் உதவி. மீண்டும் அவர்கள் எனக்கு உதவி செய்ய போகிறார்கள், அவ்வளவுதான். இதனால் என் எதிர்கால வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பதை நான் நன்கு அறிவேன். இருப்பினும் தற்போது எனது குடும்பம்தான் எனக்கு முக்கியம். அதற்கு பிறகுதான் என் வாழ்க்கை என முடிவை எடுத்த நான் வீட்டிலும் சரி, பரிமளா மேடத்திடமும் சரி எதுவும் கூறாமல் தரகரை பார்க்க தனியாக சென்றேன். அந்த வீட்டு பையனை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக அவரிடம் கூறினேன். அது அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்தாலும் அவரும் ஒப்புக்கொண்டார். பிறகு அவருடன் சேர்ந்து எனது குடும்பத்தாரிடமும் புரிய வைத்து அந்த பையனை நான் திருமணம் செய்து கொண்டேன், ஒரு நிபந்தனையுடன். இந்த திருமணம் எந்த விதத்திலும் எனது படிப்பை பாதிக்கக்கூடாது என்பதுதான். அதற்கு அவர்களும் ஒப்புக்கொண்டனர். இது பரிமளா மேடத்திற்கு வருத்தத்தை கொடுத்தாலும் எனது படிப்பை நான் தொடரப்போகிறேன் என்பது மட்டும் அவருக்கு ஆறுதலாக இருந்தது. பிறகு திருமணம் முடிந்த நான் என் கணவருடன் மகிழ்ச்சியாகவே வாழ ஆரம்பித்தேன். எனது குடும்பத்திற்கு தேவையான பண உதவியையும் அவர்கள் அவ்வப்போது கொடுத்து வந்தனர். யார் என்று தெரியாத அவருடன் நான் ஏன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்? காரணம், அவர் கூடிய விரைவில் இந்த உலகத்தை விட்டு போகப் போகிறார். என்னால் முடிந்த அளவு எல்லா விதத்திலும் அவருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவரை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள விரும்பினேன். அவரும் என் மீது அளவு கடந்த அன்பை காட்டுவார் என்று நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர் காட்டும் இந்த அன்பு பிற்காலத்தில் என் மனதை பாதிக்கக்கூடாது என்பதற்காக அவர் விரைவில் இறந்து விடுவார், அவருடன் என் வாழ்க்கை நிரந்தரமில்லை என்பதை மட்டும் என் மனதில் ஆழமாக பதித்து கொண்டேன். எனது படிப்புடன் சேர்ந்து நானும் அவர்கள் விருப்பப்படி ஒரு குழந்தைக்கு தாயானேன். எனது படிப்பும் முடிந்தது. என் கணவரும் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார். ஆனால் அதன் பிறகு நடந்தது எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. என் கணவரின் தாய் தந்தை என்னை அழைத்து பேசினர். இதோ பாருமா, நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த குடும்பத்துக்கு நீ ஒரு வாரிசை கொடுத்துருக்க. எங்கள் பையனும் இந்த உலகத்தை விட்டு போயிட்டான். நாங்கள் சொன்ன மாதிரி உன்னோட வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை கொடுத்து உன்னை அனுப்பிடலாம்னு தான் நாங்கள் நினச்சோம். ஆனால் அப்படி எங்களால் உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியலம்மா. காரணம், நீ இங்கே பணத்துக்காக வந்திருந்தாலும் நீ எங்கள் மேலே காட்டின அன்பும் பாசமும் எங்களுக்கு வாழ்நாள் முழுக்க வேணும்னு தோணுது.
எங்கள் மேலே மட்டும் இல்லை, எங்கள் பையனையும் நீ ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்ட. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்தான் அவன் ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தான். அதை பார்த்து எங்களுக்கு மன நிம்மதியாக இருந்துச்சு. அந்த கடவுள் மட்டும் கொஞ்சம் மனசு வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் காலம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அந்த கடவுள் கருணை காட்டலை. இப்போ அவனோட பையனை நாங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டது தப்புன்னு எங்களுக்கு இப்போ புரியுது. என்ன இருந்தாலும் இந்த குழந்தைய பெற்றது நீ. உனக்கு அப்புறம்தான் இந்த குழந்தை மேலே எங்களுக்கு உரிமை இருக்குது. அது போக என்னதான் இந்த குழந்தை இந்த வீட்டு வாரிசாக இருந்தாலும் நாங்கள் அந்த குழந்தைக்கு தாத்தா பாட்டி தான், அப்பா அம்மாவா ஆக முடியாது. இந்த குழந்தைய உன்கிட்ட இருந்து பிரிக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் நீ எங்கள் வீட்டு மருமகளா எங்கள் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்காக நீ இப்படியே இருக்கணும்னு நாங்கள் நினைக்கல. உனக்கு சம்மதம்னா உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கவும் நாங்கள் தயாராக இருக்கோம். இன்னொரு விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லணுமா, அதை கேட்டால் நீ ரொம்ப சந்தோஷப்படுவ. என் பையன் பக்கத்து ஊரில் உன் பேரில் இடம் வாங்கி ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கான். அதுக்கு உன் பேரையும் வச்சிருக்கான். ஆனால் இந்த விஷயம் எங்களுக்கே இப்போ தான் தெரியும். அவன் சாகிறதுக்கு முன்னாடியே இது எல்லாத்தையும் பண்ணி நம்ம குடும்ப வக்கீல்கிட்ட கொடுத்துருக்கான். அவன் இந்த அளவுக்கு உனக்காக பண்ணியிருக்கானா இந்த குடும்பத்தில் எங்களுக்கு மருமகளாகவும் என் பையனுக்கு நல்ல மனைவியாகவும் நீ சரியாக நடந்திருக்க. முடிவை நீ தான் எடுக்கணும் என்று அவர்கள் கூற அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. என் கணவர் என்னை அன்பாக பார்த்து கொண்டார் என்பது எனக்கு நன்கு தெரியும். ஆனால் ஒரு நாள் கூட மனது விட்டு என்னிடம் எதுவும் பேசியதில்லை. இப்போது அவர் செய்த இந்த காரியத்தை நினைத்து என் மனது அவரை மீண்டும் தேடியது. அவருடன் சேர்ந்து மீண்டும் வாழ ஆசைப்பட்டது. ஆனால் அது நடக்காது என்று எனக்கு தெரிந்தும் என் தலையில் அடித்துக்கொண்டு அழுதேன். என்னை என் மாமனார் மாமியார் தேற்றினர். பிறகு என் மாமனார் மாமியாரின் ஆசைப்படி நான் அந்த வீட்டில் அவர்களின் மருமகளாகவே வாழ ஆரம்பித்தேன். என் கணவர் ஆசைப்படியும் அந்த பள்ளிக்கூடத்திற்கு அவர் பெயரை சூட்டி அதை ஏழை எளிய மக்களுக்காக நடத்த ஆரம்பித்தேன். எனது பெற்றோர்களுக்கும் தேவையான உதவிகளை என் மாமனார் மாமியார் சம்மதத்துடன் செய்து வந்தேன். இப்படி காலங்கள் நகர எனக்கு மறுமணம் செய்வதற்கான பேச்சை எடுத்தனர். சில வருடங்கள் மட்டுமே நான் என் கணவர் மீது அன்பு காட்டி அவரை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வைத்திருந்தேன். ஆனால் அவர் எனக்கு நான் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை எனக்கு செய்துவிட்டார். இனி அவர் நினைப்பில் வாழ்வதை தவிர எனக்கு வேறு சுகமில்லை. ஒருவர் இறந்த பிறகு அவர் மீது காதல் வருமா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இன்று நான் என் கணவரை காதலிக்க ஆரம்பித்து விட்டேன். மீதம் இருக்கும் எனது வாழ்க்கையில் கற்பனையில் அவருடன் வாழ்ந்து எனது காலத்தை கழித்து விடுவேன். அடுத்த கதையில் பார்க்கலாம். நன்றி.